Annamalai மீது அடுத்தடுத்து பாயும் வழக்குகள், கம்பி என்ன தயாரா தம்பி அப்படிங்கிறத பத்தியும், அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில வைத்து தேவையில்லாம அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து என்ன பண்ணிட்டாங்க, பாஜக சீண்டி விட்டுட்டாங்க. இப்ப அவர் பிணையில் வெளியில் வந்த உடனே நேரா modi க்கு வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஆப் அடிச்சிருக்கிறார். modi க்கு வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம இப்ப தவியா தவிக்குது பாஜக. அதுல அமித்ஷா வந்து பொய் சொல்லி இப்ப மாட்டிக்கிட்டாரு. அமித்ஷாவும் என்ன சொன்னார், அப்படிலாம் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல அமித்ஷாவுடைய வீடியோவே தூக்கி ஆம் ஆத்மி இன்னைக்கு வெளியில போட்டாங்க. இந்த இருக்கு பாருங்க உங்க வீடியோ ஆதாரம்னு ஆம் ஆத்மி கட்சி அமித்ஷாவுக்கு எதிராக modi க்கு எதிராக அந்த ஆதாரத்தையும் வெளியிட, இப்போ தேசிய தலைமையில் டெல்லியில modi யும் அமித்ஷாவும் சொன்ன பொய்கள் இன்றைக்கு தோலுரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. மாநிலத்தில் தமிழ்நாட்டில் Annamalai சொன்ன ஒரு பொய்யுக்காக Annamalai க்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் Annamalai கம்பி எண்ணுவார் அப்படிங்கிற செய்தியோடு நான் இன்னைக்கு இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்விக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடியது. இது மற்றும் ஒரு யூடியூப் அல்ல, மாபெரும் மக்கள் இயக்கம். அதில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள், பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போலாம். Annamalai மீது இன்னொரு வழக்கு, திரு பியூஷ் மனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கு. இந்த வழக்குல வந்து ஏற்கனவே பியூஷ் மனுஷ் ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. இப்ப இதுவும் அவர் தான் வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கில் Annamalai க்கு வந்து எதிராக வழக்கு தொடர்வதற்கு அனுமதியும் வந்து கிடைத்து விட்டது. இப்ப அடுத்து வழக்கு தொடர்றாங்க. என்ன வழக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய விதத்துல ஏற்கனவே வந்து ஒரு வழ பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, அது ஒரு வழக்கு. தீபாவளி நேரத்துல வந்து பட்டாசுலாம் வெடிக்கக்கூடாதுங்கிறத கிறிஸ்தவ நிறுவனங்கள் சதி செய்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு தவறான செய்தியை பரப்பி அது ஒரு பேட்டி கொடுத்து, அந்த பேட்டிக்கு எதிராக பியூஷ் மனுஷ் வழக்கு தொடுத்து அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை Annamalai சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி இதற்கு முகாந்திரம் இருக்கிறதுன்னு சொல்லி நீதிபதி அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு Annamalai யை ஆஜராகணும்னு வந்து சம்மன் அனுப்பியது நீதிமன்றம். ஆனால் Annamalai ஆஜராகல. இது ஒரு வழக்கு. இப்ப இன்னொரு வழக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதிய மோதலை தூண்டக்கூடிய விதத்துல, அது வந்து மத மோதலை தூண்டக்கூடிய விதத்துல, இது வந்து சமூகங்களுக்கு இடையில், பல்வேறு சமூகங்களுக்கு இடையில் ஒரு மோதலை ஏற்படக்கூடிய விதத்துல பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் பசும்பொன் ஐயாவை பற்றியும் அப்ப நடக்காத ஒன்றை நடந்ததாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒரு நிகழ்வு நடந்ததாகவும், அதை பத்தி வந்து பேரறிஞர் அண்ணா வந்து ஒண்ணு சொன்னதாகவும், அதற்கு எதிராக ஆஹ் ஐயா பசும்பொன் ஐயா வந்து கடுமையாக எச்சரித்ததாகவும் சில வார்த்தைகளை Annamalai பயன்படுத்தினார். அதாவது என்ன வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, மீன மதுரை மீனாட்சிக்கு பாலால் அபிஷேகம் நடக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப வன்முறை தூண்டக்கூடிய விதத்துல ஒரு வார்த்தையை சொன்னார்னு வைங்களேன். அப்போ கடும் எதிர்ப்பு ஏற்பட்டது. பசும்பொன் ஐயாவை நீங்கள் வந்து அண்ணாவை இழிவுபடுத்துவதாக நினைத்து Annamalai பசும்பொன்னையாவையும் சேர்த்து இழிவுபடுத்துகிறார் அப்படின்னு முக்குலத்தோர் சமூகங்களே கடுமையாக கொந்தளித்தார். என்ன நீங்க வந்து அவரை எப்படி பேசுறீங்க, அவர் எங்க பேசினார் அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாம் உள்ளிட்டவர்கள் அன்னைக்கு வந்த பத்திரிகை, அப்ப உள்ள பத்திரிகை ஆதாரங்களையும் எடுத்து போட்டு அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படின்னு ஆதாரத்தோடு நிரூபிச்சாங்க. Annamalai ஒரு பத்திரிகையை குறிப்பிட்டு இந்த பத்திரிகையில் தான் அந்த செய்தி வந்தது என்று சொன்னார். அந்த பத்திரிகையும் ஹிந்து பத்திரிகை, ஹிந்து பத்திரிகையும் அப்படி ஒரு செய்தியே என்ன இல்ல, நாங்க வெளியிடல என்று சொல்லி அவர்களும் வந்து Annamalai சொன்னது பொய் அப்படின்னு எல்லாரும் Annamalai யுடைய முகத்திரையை கிழித்தார்கள். அந்த விவகாரம் தொடர்பாக Annamalai க்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்தார் நம்முடைய பியூஷ் மனுஷ், சமூக செயற்பாட்டாளர். இப்பொழுது அந்த வழக்கிற்கு Annamalai க்கு எதிராக அந்த வழக்கை நீங்க தொடருவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது ஆளுநர் மாளிகை தரப்பு. இப்ப Annamalai க்கு எதிராக அந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும். இப்ப ஏற்கனவே மத மோதலை தூண்டுற மாதிரி உளறி வச்சிருந்தாப்புல தம்பி, இப்போ சமூகங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை கெடுத்து சாதிய மோதலை தூண்டக்கூடிய விதத்துல திட்டமிட்டு இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி ஒரு அவதூறு பரப்பினாரு. இப்ப இந்த இரண்டு வழக்குகளும் அடுத்தடுத்து விசாரணைக்கு வர இருக்கின்றன. இப்ப Annamalai வழக்கம் போல தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் புலம்புகிறார். என்னன்னு, திமுக தனக்கு எதிராக திட்டமிட்டு அடுத்தடுத்து வழக்குகளை போடுகிறது. ஐயோஹோ, இது சரியா? நான் பாருங்கள், நீங்க வழக்கு போட்டீங்கல்ல, நான் பாருங்க, நான் நீதிமன்றத்துக்கு வந்து என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு வழக்கம் போல தம்பி வந்து வீர வசனம்லாம் எதுல பேசியிருக்காரு, ட்விட்டர்ல எக்ஸ் வலைத்தளத்தை பேசியிருக்கிறாரு. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன் தம்பி, வகை மாட்டிருக்கீங்க, நீங்க வாயை விட்டு மாட்டிருக்கிறீங்க. நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு நான் இவ்வளவு இவ்வளவு பெரிய வாய் சவடாலாம் அடிக்கிறீங்கல்ல தம்பி, நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வாங்க. ஏற்கனவே தொடரப்பட்ட வழக்குல, பியூஷ் மனுஷ் தொடர்ந்த வழக்குல நீதிமன்றத்திற்கு நீங்கள் ஆஜராவதற்கு என்ன செஞ்சீங்க, விலக்கு கேட்டீங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு நீங்க ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அப்ப நீதிபதிகள் கூட கேட்டாங்க, என்னப்பா இதெல்லாம் நடைப்பயணம்லாம் போறாரு, இங்க வர முடியாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கூட வந்துச்சு. நீங்க வந்து திமுகவிற்கு எதிராக திமுகவினர் வந்து உங்கள் மீது தொடர்ந்த அவதூறு வழக்கில் ஆஜராவதற்கு ஒரு பெரும் கூட்டத்தை எல்லாம் கூட்டிட்டு போய் நீதிமன்றத்துல போய் சீன் போட்டீங்கல்ல. நான் என்ன கேட்கிறேன் தம்பி Annamalai யை பார்த்து, தில் இருந்தா திராணி இருந்தா இந்த இரண்டு வழக்குகளிலும் நீதிமன்றத்துல நேர்ல ஆஜராகணும். நேர்ல ஆஜராகி வழக்கு விசாரணையை தாமதப்படுத்தாமல் நீங்க வழக்கு விசாரணையை சந்திங்க. கம்பி என்ன போறீங்களா இல்லையான்னு நான் பாக்குறேன், நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். ஏன்னா வாயை திறந்தா வர்றதெல்லாம் என்னதுதான் பொய். இப்போ ஆர்டிஐல ஒரு தகவல் கிடைச்சது, எதுக்கு நம்ம கச்சத்தீவை பத்தின்னு ஒரு தகவல் வெளியிட்டாப்ல தம்பி, அதுவும் பொய் அப்படின்னு ஆதாரத்தோட நிரூபணமாச்சு. அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டில் பொய்யை மீண்டும் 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 சொல்லக்கூடிய ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராக Annamalai மாறி இருக்கக்கூடிய நிலைமையில சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய விதத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய Annamalai க்கு எதிராக தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்கிறது. ஆனா Annamalai என்ன சொல்றாரு? பழி வாங்கும் போக்கு. இப்ப எல்லாருமே அதான் சொல்றாங்க. இப்போ சவுக்கு சங்கருக்கு குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. நீங்க கேட்டீங்கன்னா உடனே பழி வாங்கும் போக்கு. அதாவது என்னன்னா, திமுகவை கேள்வி கேட்கிறோங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அக்கிரமங்கள், அநியாயங்கள், உங்களுடைய பொய்கள், புரட்டுகள், உங்களுடைய கண்ணிய குறைவான பேச்சுக்கள் எல்லாவற்றையும் சகிச்சுக்கிட்டு இருக்கணுமா? இல்ல இல்லையா? அதுதான் Annamalai க்கு. சரி, Annamalai ஏன்டா இப்படி பொய் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய அளவிலேயே பாஜக அப்படிதான் இருக்கு. நீங்க இப்போ ஒரு பெரிய சிக்கல், நான் தான் வந்து தொடர்ந்து விவாதங்களில் அதை எழுப்பினேன் தமிழ்நாட்டுல. நான் உண்மையிலே பெருமையோட அதை சொல்லுவேன், பெரிய அளவுல வேற யாரும் அதை எழுப்பியதாக எனக்கு தெரியல, நீங்க தெரிஞ்சா கூட சொல்லுங்க. ஏன்னா அதை ரொம்ப கரெக்டா நோட் பண்ணி எழுப்பியது அந்த கேள்வியை நான் தான். அன்னைக்கு நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி விவாதத்துல கூட அந்த கேள்வி எழுப்பியிருந்தேன். இப்ப aravind kejriwal வட இந்தியாவில் அதே கேள்வி எழுப்புகிறார். என்ன கேள்வி எழுப்பினார்னா, எழுபத்தி ஐந்து ஐந்து வயதிற்கு மேல, நான் நேற்று வீடியோல அதை கூட சொன்னேன், எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேல் பாஜகல யாருக்கும் பொறுப்பு கிடையாதுன்னு முன்னாடி அமித்ஷா உள்ளிட்டவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒன்னரை ஆண்டுகளில் modi க்கு எழுபத்தி ஐந்து வயது நெருங்க போகிறது. அப்ப ஒருவேளை ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் கூட, வெற்றி பெறப் போவதில்லை, ஒருவேளை வெற்றி பெற்றாலும் ஒன்னரை ஆண்டுகளில் நாம் என்ன செய்யணும்? பிரதமர் நாற்காலியை விட்டு இறங்க வேண்டும். நாம இல்லாத பிரதமர் நாற்காலியில பாஜக வெற்றி பெற்றால் என்ன, தோல்வி அடைந்தால் என்ன என்று நினைத்துத்தான் modi வேண்டும் என்று என்ன செய்கிறார், பாஜகவிற்கு மக்கள் மத்தியில் வெறுப்பு ஏற்படக்கூடிய விதத்துல இன்னும் மோசமாக பேசுகிறார். ஏற்கனவே அப்படிதான் பேசுவாரு, இப்ப இன்னும் மோசமாக பேசுகிறார்னு ஒண்ணு சொன்னேன். இப்போ aravind kejriwal இதே கேள்வியை இன்னைக்கு அவர் கேட்கிறார். என்ன கேட்டிருக்கிறாரு? எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் பாஜகவுல யாருக்கும் பதவி கிடையாது என்று சொன்னீர்களே, இன்னும் ஒன்னரை ஆண்டுகளில் நரேந்திர தாமோதர தாஸ் அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து வயது ஆகிவிடுமே, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்டார். இந்த கேள்வியை கேட்டவுடனே அமித்ஷா என்ன சொன்னாரு? அப்படியெல்லாம் எந்த விதியும் பாஜகவில் இல்லை, எந்த சட்ட திட்டங்களும் பாஜகவிடம் இல்லை, modi தான் பிரதமராக தொடருவார் அப்படின்னு அமித்ஷா சொன்னார். சொன்ன உடனே அமித்ஷா சில வருடங்களுக்கு முன்பாக பேசிய வீடியோ காணொலி, நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு, பழைய மாதிரி காலம் இல்லை, எல்லாரும் நீங்க பேசுற எல்லாம் இங்க பதிவாயிருக்குது, பதிவான இருக்கு, இதெல்லாம் சான்றுகளாக எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் தைரியமா போய் சொல்றாங்கன்னா, இப்ப ஆம் ஆத்மி அந்த வீடியோ வெளியிட்டுடுச்சு. எந்த வீடியோ? அமித்ஷா பேசிய வீடியோ. அமித்ஷா அதுல சொல்றாரு, எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் பாஜக என்ன கிடையாது. அதனாலதான் முரளி மனோகர் ஜோஷிக்கு நீங்க சீட்டு கொடுக்கல. வாரணாசி தொகுதி யாருடைய தொகுதி? யாருடைய தொகுதி மீன்ஸ் யாரு அதுல வந்து கோல வச்சுனார்கள் பாஜக? முரளி மனோகர் ஜோஷி. முரளி மனோகர் ஜோஷி யாரு? பாஜகவுடைய மிக மூத்த தலைவர். அவரை ஓரம் கட்டிட்டு அவருக்கு தேர்தலில் போட்டியிடவே வாய்ப்பு கொடுக்காமல் modi வாரணாசியில் போட்டியிட்டார். advani யாரு? பாஜகவை தோற்றுவித்தவர்களில் ஒருவர் இல்லையா? எவ்வளவு சீனியர் லீடர் பாஜகவுல, பாஜகவுல இல்லையா, வயது மூத்தவர், சீனியர் லீடர்.
advani யை நீங்க ஏன் ஓரம் கட்டினீங்க? எழுபத்தி ஐந்து வயதை தாண்டி விட்டார் என்று. எடியூரப்பா ஏன் ஓரம் கட்டப்பட்டார்? இன்ன பிற அரசியல் கட்சி பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன காரணம் சொன்னீங்க? எழுபத்தி ஐந்து வயது என்று சொன்னீர்கள். இப்ப அவங்க எல்லாமே காத்துட்டு இருக்காங்க. ரைட் சொன்னீங்கல்ல, வாங்க, இன்னும் ஒன்றரை வருஷம் தான், எழுபத்தஞ்சு வயசு உங்களுக்கு, என்ன பண்றீங்கன்னு பார்ப்போம்னு உட்கார்ந்துருக்காங்க. அப்ப modi க்கு எழுபத்தி ஐந்து வயது நெருங்குகிறது. இப்ப பாஜகக்குள்ள இருக்கிறவங்க எல்லாமே வெயிட் பண்றாங்க. இப்ப அமித்ஷா என்ன செய்யறாரு? அப்படிலாம் நாங்க சொல்லவே இல்லையே, எங்க சட்டத்திட்டத்துல ஏதாவது இருந்துச்சா அப்படின்னு கேட்கிறாரு. இப்படி கேட்கும் போதுதான் அந்த ஆதாரத்தை தூக்கி ஆம் ஆத்மி இன்றைக்கு வெளியில் விட்டிருக்கிறது, அமித்ஷா பேசிய ஆதாரத்தை. அப்ப நான் ஏன் சொல்றேன்னா, இவங்க வந்து வெறும் நாட்டு மக்களை மட்டும் ஏமாற்றவில்லை, அது புரிஞ்சுக்கணும். வெறும் நாட்டு மக்களை மட்டும் இவங்க என்ன செய்யல, இல்லாத பொல்லாத சொல்லி ஏமாத்தல, சொந்த கட்சிக்காரங்களே அப்படி ஏமாத்துறாங்க. அமித்ஷாவும் modi யும் சேர்ந்து தங்களுடைய சொந்த கட்சியினரை எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல யாருக்கும் பதவி கிடையாதுன்னு சொந்த கட்சிக்காரங்களை ஏமாத்திட்டு modi மட்டும் நீடிப்பார் என்றால், அப்பவே நான் அந்த கேள்வி கேட்டேன், எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் யாருக்கும் பதவி இல்லை என்று பாஜக சொன்னது என்று சொன்னால், கேரளாவில் மெட்ரோ மேன் அவரை வந்து நீங்க வந்து கேரளா பாஜகவின் சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக நீங்க வந்து நிறுத்தினீங்க. அவருக்கு எழுபத்தி ஐந்து வயதை தாண்டி விட்டது. நீங்க எழுபத்தி ஐந்து வயதை தாண்டிய யாருக்கும் பதவி இல்லை என்று சொன்ன பொழுது கேரளாவிற்கு மட்டும் ஏன் விதிவிலக்கு அப்படிங்கிற கேள்வியை நான் தொலைக்காட்சி விவாதங்களிலும் அப்பொழுது எழுப்பினேன். மாலை முரசு தொலைக்காட்சியில எனக்கு இன்னும் நல்லா இருக்கு, இந்த கேள்வி ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் முன் வச்சேன். அப்ப வந்த வலதுசாரி ஆதரவாளர் ஒருவர் சொன்னார், கேரளாவோட நாங்க எப்படியும் ஜெயிக்க போறது, அதனால சும்மா கட்சின்னு சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். எதுவா இருந்தாலும் நீங்க நிப்பாட்டக்கூடாதுல்ல. அப்போ நீங்க வந்து மூத்த தலைவர்கள் advani, முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்ட மூத்த தலைவர்களை ஓரம் கட்டுவதற்காக, முழுக்க முழுக்க பாஜக உங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக நீங்கள் நடத்திய டிராமா அப்படின்லாம் விமர்சனம் வந்துச்சு. இன்னைக்கு ஆம் ஆத்மி aravind kejriwal அவர்கள் இதை ரொம்ப நெருக்கடிக்குள்ளாக்கிய நிலையில அமித்ஷா சொல்லி இன்னைக்கு மாட்டிக்கிட்டார். அப்ப தொடர்ச்சியா பாஜகன்னா பொய், பொய்னா பாஜக என்ற அளவில் பாஜகவும் பொய்யும் இந்த செம்புல பயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாங்க அளந்தனங்கிற மாதிரி ஈடு இணை இல்லாமல் பிரிக்க முடியாத அளவுக்கு நீங்க போய் உட்காந்துட்டீங்க. ஆனா நாட்டு மக்கள் அப்படி இல்லை. நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் மிக தெளிவாக என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரைட், அவர்கள் தக்க பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள். நீங்க வந்து இன்னைக்கு வந்து வட இந்தியாவில் பிரியங்கா காந்தி நடத்தக்கூடிய அந்த பேரணிகளை எல்லாம் பாக்குறேன், மக்கள் வெள்ளம் அள்ளுது சும்மா, லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டு வருகிறார்கள். யாருக்கு? பிரியங்கா காந்தியைக்கு. பிரியங்கா காந்திக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு, காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு லட்சக்கணக்கில் திரண்டு வருகிறார்கள். ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் புரியுது, பாஜகவின் பித்தலாட்டத்தை மக்கள் இனியும் நம்ப தயாராக இல்லை.
இங்க Annamalai விரைவில் கம்பி என்ன போறது கன்ஃபார்ம். நான் Annamalai க்கு ஒரே ஒரு அட்வைஸ் அல்லது எச்சரிக்கை, இனியும் இந்த பொய் பேசாதீங்க, கற்பனையா எதுவும் பேசாதீங்க, கலவரத்தை தூண்டக்கூடிய விதத்தில் கருத்துக்களை சொல்லாதீர்கள், கவனத்தோடு இருங்கள். Because Stalin is more dangerous than Karunanidhi அப்படிங்கிறத புரிந்து கொண்டு, கருத்து சுதந்திரம் என்பது வேறு, கண்டதையும் வாந்தி எடுத்து கலவரத்தை ஏற்படுத்துவது என்பது வேறு. கண்டதையும் வாந்தி எடுத்து கலவரத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவது வரவேற்புக்குரியது. கருத்து சுதந்திரம் என்பது தனி, அது வேற. அது வந்து எப்பொழுதும் காக்கப்பட வேண்டும் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. Annamalai உள்ளிட்டோர் கம்பி எண்ணுவார்கள் விரைவில் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.